தற்கால தமிழ்நாட்டு வரலாறுக்கும் இந்திய விடுதலை போராட்ட வரலாறுக்குமான டிமாண்ட் ஆஃப்டர் குரூப் ஃபோருக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டேலேருந்து சாட் சண்டே ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். நிறைய என்கொயரிஸு மாணவர்கள் நிறைய கேட்டுட்ருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறது, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு நம்ம ரெகுலராக வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்ம அதை வச்சுருப்போம். அந்த குரூப் டூ எக்ஸாம் வந்தால் தான் வர வச்சுருப்போம்னு இல்லை, ரெகுலராகவே வச்சுருப்போம். பட் இன்றைக்கி ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருந்தனால இன்றைக்கி வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன். எஸ், தேர்ஸ்டே ஈவினிங்லேருந்து வந்த ஆர்டர்ஸ்க்கான புத்தகங்கள் எல்லாமே நம்ம இன்றைக்கி தான் அனுப்புகிறோம். லாஸ்ட் ஒரு ஒன்றரை நாளாக வந்து ஸ்டாக் கிடையாது. இதுவும் இன்றைக்கி காலி ஆகிடும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். நிறைய மாணவர்கள் நம்மளுக்கு ஏற்கனவே வாங்கின மாணவர்கள் தான், அவங்களாம் தைரியமாக பே பண்ணிகிட்டே இருங்க. நம்ம வந்து புத்தகம் வந்தோடனே ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகலாம், டூ த்ரீ டேஸ் கூட ஆகலாம் டெஸ்பேச் பண்ண, வர வர அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலிருந்து நம்ம ஆர்டர் வந்ததெல்லாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் வருத்தப்படாதீங்க, சரிங்களா? திடீர் அன்எக்ஸ்பெக்டடு குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, நிறைய மாணவர்களுக்கு தேவைப்படுது. நம்ம எனி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் காப்பீஸ் வச்சுருக்கலாம் ஒரு பப்ளிகேஷன்ஸில். பட் வந்து என்கொயரிஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வர மாட்டேங்குது. எப்படி நான் ஒரு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுவீங்க? ஸோ கைண்ட்லி பேர் பண்ணிக்கங்க. ஒரு பொதுவாக வந்து ஆன் டேட்டில் நம்ம டெஸ்பேச் பண்ணுவோம், இல்லாட்டி நெக்ஸ்ட் டே பண்ணுவோம். இப்போ வந்து ப்ளஸ் டூ த்ரீ டேஸ் ஆக வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இப்போ ஒன்றரை நாள் டிலேயில் நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ வருத்தப்படாதீங்க, புத்தகங்கள் கிடைக்கும், வருத்தப்படாதீங்க. எடிஷன்ஸ் நிறைய கேட்குறீங்க. வெங்கடேசன் சார் ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, வெங்கடேசன் சார் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயே காலமாயிட்டார், சரிங்களா? ஸோ அவரோட புத்தகங்கள் இனி அப்டேட் ஆகாது. ஏற்கனவே வந்த புத்தகங்கள் தான் பிரிண்ட் போட்டு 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 கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அதனால் லேட்டஸ்ட் எடிஷன் வேணும் அப்படின்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது விடுதலை போராட்ட வரலாறு லேட்டஸ்ட் எடிஷன் கேட்கறதெல்லாம் என்னன்னே புரியல. வர எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு விடுதலை போராட்டம்லாம் முடிஞ்சு, அதில் நீங்கள் லேட்டஸ்ட் எடிஷன் கேட்டு என்ன பண்ண போறீங்கன்னு தெரில. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா தற்கால தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினொன்று எடிஷன், அதுக்கப்புறம் பிரிண்ட் மட்டும்தான் ஆகிட்டுருக்கு. அதையும் புரிஞ்சுக்கங்க. புத்தகங்கள் வேணுங்கிற மாணவர்கள் அவசியம் ஆர்டர் பண்ணிக்கங்க. One or two days delay ஆனாலும் உங்களுக்கு நம்ம பாட்டு அனுப்பிச்சிக்கிட்டே இருப்போம். Thank you thank you thank you for your support. End பண்ணணும் எப்படி?